ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இப்போது சாப்பிட்ட உடனே நிறைய பேருக்கு புளிச்ச ஏப்பம் ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இன்டைஜஷன், ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த இன்டைஜஷன் அப்படின்னு சொல்கிறது என்ன? இன்டைஜஷன் அப்படின்னு பார்க்கும்போது சாப்பிட்ட உணவு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளே அது ஜீரணம் ஆகணும். அப்படி ஆகாமல் வயிற்றிலே ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டு நமக்கு அடிக்கடி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சவுண்டாக ஏப்பம் விடுறேன், கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வந்து வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்ற பேர்லேயே நம்ம சொல்கிறோம். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆவதற்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியான சில என்சைம்ஸ் வந்து நமக்கு பாடியில் வந்து செக்ரீட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஆசிட்ஸ் வந்து நமக்கு உணவு செரிமானத்திற்காக செக்ரீட் ஆகும்பொழுது அது வந்து எதிர்த்தளிச்சுட்டு மேலே வருது. ஸோ எதிர்த்தளிச்சுட்டு மேலே வர்றதை நம்ம வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்கிறோம். சிலர் வந்து நைட்டு தூங்குவாங்க இல்லையா, தூங்கும் போதே அந்த தூக்கத்திலேயே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஆசிட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி மேலே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக எனக்கு வந்து இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம் இருக்குங்க, எந்த வகையான மருந்துகள் எடுத்தாலும் எனக்கு வந்து சரியாகல, இதனோட சேர்ந்து அல்சர் பிரச்சனையும் இருக்குன்னு சொல்லுவாங்க. தூக்கத்தில் கூட எழுப்பி நமக்கு வந்து அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகிறதுனால உட்காந்துட்டே தூங்குற மாதிரி ஒரு நிலை இருக்கும். ஸோ இந்த கண்டிஷன் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், நெஞ்செரிச்சல், அதாவது புளித்த ஏப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் சாப்பிட்ட உணவு எனக்கு மதிய நேரம் இவ்வளவு நேரம் ஆகியும் எனக்கு வந்து அந்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, புளித்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதன் மூலியமாக நம்ம பார்க்கும்பொழுது புளித்த ஏப்பம் எதனால் ஏற்படுது, சாப்பிட்ட உணவு ஏன் நமக்கு இவ்வளவு நேரமாகியும் நமக்கு வந்து செரிமானம் ஆகலை அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் பேசிக்காக நிறைய பேருக்கு நம்ம உடலில் ஒவ்வொரு செயல் நடக்கும்பொழுதும் சில வகையான அந்த வெப்பம் அப்படின்றது தேவைப்படும். வெப்பம் அப்படின்னா குறிப்பிட்ட ரீதியில் அந்த நம்ம செல்கள் வந்து டெவலப் ஆகிறதுக்கோ, வளர்ச்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் கரெக்டாக நடக்கிறதுக்கோ, ஸோ எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம். அந்த வெப்பம் குறைபாடு ஏற்படும் பொழுது தான் மந்தம் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படுது. இப்போ இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனாலையும் ஏற்படலாம். ஸோ எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை எடுக்கும்பொழுதோ, கொஞ்சம் வயதான நபர்கள் வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நேரம் கடந்து சாப்பிடும்போது ஆசிட் வந்து ரொம்ப அதிகமாக வயிற்றுல வந்து செக்ரீட் ஆயிருக்கும். ஆசிட் அதிகமாக செக்ரீட் ஆயிருக்கும் போதும் அது வந்து புளிச்ச ஏப்பம் மாதிரி மேல் நோக்கி நமக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு அந்த சாதாரணமாக நான் பால் குடித்தா கூட எனக்கு வந்து டைஜஷன் ஆக மாட்டேதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இது முன்னாடி நம்ம ஏற்படுத்தின ஒரு வழக்கம் தான். ஸோ சரியான நேரத்திற்கு நம்ம உணவு எடுக்காமல் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ உணவு வந்து சரியாக எடுக்க முடியாத நபர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ உணவு சரியாக எடுக்க முடியாத பட்சத்தில் நமக்கு என்ன ஆகுதுன்னா, ஸ்கிப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஆசிட் செக்ரேஷன் வயிற்றில் அதிகமாக செக்ரேட் ஆகுது. இந்த மாதிரி ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக செக்ரேட் ஆகும்பொழுது தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படுறதோ, இல்லை புளிச்ச ஏப்பம் ஏற்படுறதோ, உணவு வந்து செரியாமை ஏற்பட்டு மந்தமாக இருக்கிறதோ, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இருக்குது. இது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு அடுத்தடுத்து நம்ம எந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை எடுக்கலாம்? சிகிச்சை முறைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து ரொம்ப ஈஸியாக நம்ம செரிமானத்தை எப்படி சரி பண்ணலாம்? முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம், நேரம் தவறாமல் சாப்பிடணும். ரொம்ப நேரம் பசி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஒர்க்னால நம்ம என்ன பண்ணுறோம்னா உணவு எடுக்காமல் இருப்போம். ஸோ ரொம்ப நேரம் பசியை அடக்கி வச்சுட்டு அப்புறம் நல்லா ஹெவியாக சாப்பிடுவாங்க. காலையிலேருந்து நான் சாப்பிடல, இப்போ தான் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஈவினிங் 5 மணி 6 மணிக்கு நல்லா ஹெவியாக சாப்பிட்ருவாங்க. இதுதான் ஜீரணமாகாமல் என்ன செய்யணும், இரவு நேரத்தில் நமக்கு வந்து அந்த புளித்த ஏப்பம் மாதிரி வரும். இதுவே காலையில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு மதியம் நல்லா ஹெவியாக சாப்பிடும்போது, முக்கியமாக அதிகமாக புளிப்பு சார்ந்த உணவுகளோ, நல்ல புளி சேர்த்து இருக்கக்கூடிய குழம்பு வகைகள், காரக்குழம்பு, வத்த குழம்பு, இல்லை நான்வெஜ் சாப்பிட்றோன்னா நிச்சயமாக நமக்கு செரியாமை ஏற்பட்டு இந்த புளி எதிர்த்து எடுத்துட்டு வர மாதிரி புளி ஏப்பம் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகளை நம்ம சரி செய்வதற்கு என்ன செய்யலாம்? செரிமான பிரச்சனைகளை சரி செய்து நம்ம எப்படி ஆரோக்கியமாக ஒரு டைஜஷனை வந்து கொண்டு வர்றது அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து எல்லார் வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய சில மூலிகைகள் தான். சீரகம் இருக்கும், சோம்பு இருக்கும், சோம்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும், ஏலக்காய் இருக்கும். இதை வந்து பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். பேசிக்காக இந்த ஏலக்காயை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, தண்ணீரில் நார்மலாக நம்ம வந்து காலையில் எந்திரிச்சோன்னா டீ காஃபி இந்த மாதிரி ஹேபிட், அந்த புளிச்ச ஏப்பம் இருக்கிறவங்க இந்த டீ காஃபி குடிக்கிற வழக்கம் இருந்தால் அதை டோட்டலாக கண்ட்ரோல் அவாய்ட் பண்ணுறதே நல்லது. ஸோ காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டி நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை தேன் கலந்து காலையில் குடிக்கும் போதே பாதி அளவுக்கு நமக்கு பிரச்சனை குணமாகும். இதை எடுத்துட்டு 1 அல்லது 2 மணி நேரத்துக்குள்ளே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, உணவு, காலை உணவு ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும். ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி ஆவியில் வெந்த உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு 3 மணி நேரம் கேப் விட்டணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா, காலையில் சாப்பிட்ட உணவு செரிக்காததுக்கு முன்னாடியே இடையில வந்து ஒரு 11 மணி 12 மணிக்கு என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். பசி இருக்கோ இல்லையோ அந்த ஒரு டைமில் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், பிரேக் இருக்குது, கேண்டீன் போகிறோம், இதை சாப்பிட்றோம், ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து இதை சாப்பிட்றோன்ட்டு சாப்பிட்றோம். அதுக்கப்புறமே உடனே லஞ்ச் நம்ம எடுக்கும்பொழுது தான் ஸோ மேலே மேலே நம்ம ஃபுட் போட்டுக்கிட்டே இருக்கும்போது டைஜஷன் ஆகாமல் இந்த புளிச்ச ஏப்பம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு தவறுன்னு சொல்லலாம்.
சரியான நேரத்தில் உணவு எடுக்கணும். ஒரு இடைவெளி விட்டு இல்லை உணவே எடுக்காமல் இருந்து ஹெவியாக ஒரே டைம் வந்து நம்ம அதிகமான உணவு சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். அடுத்து பண்ணக்கூடிய ஒரு தவறு என்னென்னா அந்த தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ நைட்டில் ஃபுல்லாக வந்து தூங்காமல் இருந்து நான் விடிய காலை 3-4 மணிக்கு தாங்க தூங்கவே ஆரம்பிப்பேன். அந்த டைமில் தூங்கி காலையில் 8-9 மணி வரைக்கும் நான் தூங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்து நம்ம உணவு எடுக்கும் பொழுதும் உடல் அதிகமான உஷ்ணம் ஏற்பட்டு இந்த புளிச்ச ஏப்பம் அப்படின்றது வரலாம். அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு ரீசன் பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம். ஸோ சாதாரணமாக இந்த கண் முழிச்சிருக்கிறது, காரமான உணவுகள் நம்ம எடுக்கும் பொழுது உடலில் வந்து அதிகமான உஷ்ணம் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். உஷ்ணம் ஏற்பட்டு நமக்கு என்ன ஆகுதுன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்ற பிரச்சனை ஏற்படலாம். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஒவ்வொரு காரணம், நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான் இந்த புளித்த ஏப்பம் ஏற்படுறதுக்கு காரணம். இதை தாண்டி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பெயின் கில்லர்ஸோ இல்லை ஸ்டீராய்ட்ஸ் மெடிசன்ஸோ நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தனாலும் சரியாக ஜீரணமாகாமல் புளித்த ஏப்பம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுற ஒரு ஹேபிட் இருக்கும், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கும். இவர்கள் வந்து நேரம் கடந்து இல்லை இரவு நேரத்தில் நிறைய ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு அடுத்த நாள் இதனால் உணவு எடுக்காமல் அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணிகிட்டே வந்தாலும் இந்த புளிச்ச ஏப்பம்ன்ற பிரச்சனை இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா இந்த இன்டைஜஷன், புளித்த ஏப்பம் சொல்கிறது கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஏற்படலாம். இப்போது கல்லீரலில் வந்து செக்ரேட் ஆகக்கூடிய என்சைம், மெட்டபாலிக் என்சைம்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாமே தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வரும்போது ஈஸியாக நான் சொன்ன மாதிரி ஏலக்காய் குடிநீரை காலையில் குடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சீரண சஞ்சீவி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. அதாவது பேர்லேயே இருக்கிற மாதிரி சீரணத்தை வந்து தூண்டக்கூடிய மருந்து. ஸோ இந்த சீரண சஞ்சீவி சூரணம் இந்த மெடிசனை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டு வரணும். ஸோ 2 வேளை தொடர்ந்து நம்ம குடிக்கும் பொழுது நல்லாவே ஒரு டைஜஷன் ஆகும். ஸோ சரியான நேரத்தில் உணவு எடுக்கிறதும் அவசியம். அடுத்தது பார்த்தோம்னா பஞ்ச தீபாக்கினி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது சித்த மருத்துவத்தில். இது வீட்டிலேயே கூட நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தியே நம்ம இந்த பஞ்ச தீபாக்கினி சூரணத்தை ரெடி பண்ணலாம். இது கடைகள்லையும் சித்தா ஃபார்மசிலையும் இருக்கும். இதை வாங்கி நம்ம வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா கூட போதும், அந்த பசியோட மந்தத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. ஸோ அந்த பஞ்ச தீபாக்கினி சூரணம் அப்படின்ற மெடிசனை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கும்பொழுது நிச்சயமான ஒரு முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இரவு உறக்கம்ன்றதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மந்தத்தன்மையை உண்டாக்கக்கூடிய அதிக நெய் வகைகள் சேர்ந்த உணவுகளோ இல்லை அவுட் சைட் ஃபுட்ஸில் வந்து ரொம்ப ஆயில் டால்டா இருக்கக்கூடிய உணவுகளை வந்து சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுதோ நிறைய வந்து நம்ம உடலில் வந்து பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இதில் பேசிக்காக நம்ம தண்ணீர் குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணீரையே மூலிகை தண்ணீராக குடிக்கும்போதும் இந்த புளிச்ச ஏப்பம், நெஞ்செரிச்சல் இது வந்து குணமாகும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சீரகம் ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டு பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஒரு நாள் முழுவதும் நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி சோம்பும் நம்ம பயன்படுத்தி குடிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சீரகம், சோம்பு நான் சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் ஏலக்காய் தண்ணீரோ இது எல்லாமே நம்ம பயன்படுத்தும் பொழுது ரொம்ப ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும். இதனோட நமக்கு வந்து அல்சர் இருக்கான்றது நம்ம செக் பண்ணிக்கோங்க. அல்சர் இருந்ததுன்னா அதுக்கேற்ற சிகிச்சைகள் எடுக்கும்பொழுது இந்த நெஞ்செரிச்சல், அஜீர்ணம், புளிச்ச ஏப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப எளிமையான தீர்வுகளை நம்ம எடுத்துக்க முடியும். அதாவது சித்த மருத்துவத்தில் நான் சொன்ன இந்த மூலிகைகளும் நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக இதிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.